உலக பூமி தினம் வீராணம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நூறு மரக்கன்றுகள் நட்டு அசத்தல். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு உறுதிமொழி ஏற்பு. ஆண்டுதோறும் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி உலக பூமி தினம் அனுசரிக்கப்பட்டு வருகின்றது. பூமி தினம் என்பது சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் முக்கியத்துவத்தை பொதுமக்களுக்கு உணர்த்தும் நிகழ்வாகும். உலக பூமி தினத்தை முன்னிட்டு தென்காசி மாவட்டம் வீராணம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நூறு மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தென்காசி மாவட்ட சுகாதார அலுவலர் கோவிந்தன் மரக்கன்றுகள் நடும் நிகழ்வை தொடங்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்கள், சமூக ஆர்வலர்கள் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு உறுதிமொழியை ஏற்றனர். இந்த நிகழ்வில் நெட்டூர் வட்டார மருத்துவர் ஆறுமுகம், மாவட்ட தொற்றா நோய் அலுவலர் தண்டபாணி, நேர்முக உதவியாளர் தர்மலிங்கம், நலக்கல்வியாளர் ஆறுமுகம், வீராணம் அரசு மருத்துவர் மணிமாலா, வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் கங்காதரன், வட்டார மருத்துவமில்லா மேற்பார்வையாளர் ஐயனார், சுகாதார ஆய்வாளர்கள் ஜெயக்ளோரி, சாம் பேனியல், கண்ணன், கலைவாணன், மருந்தாளுநர்கள் ராமலட்சுமி, பாக்கியசெல்வி, செவிலியர்கள் முத்துமாரி, சபிதா, மகரஜோதி, மனோபாரதி, ஆய்வக நுட்பனர் ரேச்சல், ஆனந்த், கிராம சுகாதார செவிலியர்கள், மருத்துவமனை பணியாளர்கள் ஆறுமுகம், இசக்கியம்மாள் மற்றும் டெங்கு மஸ்தூர் பணியாளர்கள், நன்கொடையாளர் ஜிந்தா மற்றும் பூவுலகை காப்போம் இளம் தளிர் தன்னார்வலர்கள் மற்றும் ராஜா, பாபு, இளங்கோ உட்பட பலர் கலந்து கொண்டனர்.